தான் அடுத்த டீம் லீடரும்பாங்க. கடைசி வரைக்கும் செக்ஷன் ஹெட்டாகவே வச்சுருப்பாங்க, டீம் லீடர் கொடுக்க மாட்டாங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் அவர் முறைச்சிக்கிட்டது யாரை? ஹெச்ஓடி சூரியனை. ஹெச்ஓடி மனசு வச்சாதான் பதவி எல்லாருமே. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன். இது என்னன்னா ஒரே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு எத்தனை பிரச்சனை. தயவுசெய்து அவங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எல்லா புகழையும் எங்கள் அப்பாவே வச்சுக்கிறார், கடைசி வரைக்கும் என்னை வளரவே விட மாட்டேங்கிறார் போன்ற எண்ணங்கள் எல்லாம் அவருடைய குரு பகவான் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் பகைச்சு கொண்டதுக்கப்புறம் குரு உங்களுக்கு ஜாதகத்தில் அனுகிரக மூர்த்தியாக இல்லாத போது வாழ்வின் மிகப்பெரிய உயரங்களை நீங்கள் அடைவது மிகவும் கஷ்டம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகிறது? உங்க ராசியில தாங்க ஒரு ஊரே வந்து உட்கார போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியில சூரிய பகவான் இருக்கிறார், வரப்போகிறார். சூரிய பகவான் யாரு? உங்களுடைய எனிமி, ஹீஸ் your enemy. அவர் தான் உங்களுக்கு 11 கூடிய பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி உடலில் வந்து அமரப்போகிறார். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்ன? பாயிண்ட் நம்பர் 2, புத பகவான் ராசிக்கு வருகிறார், செவ்வாய் பகவான் ராசிக்கு வருகிறார். இந்த பக்கம் சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். அதே நேரத்தில் இந்த பக்கம் சூரிய பகவான் நீச்சமாகிறார். குரு அதிச்சாரம் பெறுகிறார், சனி வக்கரம் பெறுகிறார். அடாடாடாடாடாடாப்பா, எத்தனை பேர்! இது போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? உலகத்திலே நண்பர்களே, இது எப்படின்னா, ஒரு 5 குதிரை வச்சுக்கிட்டு நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இந்த 5 குதிரையில் ஒரு குதிரை இப்படி பிச்சுக்கிட்டு போகுது, ஒரு குதிரை இப்படி பிச்சுக்கிட்டு போகுது, இந்த மாதிரி தான். இப்போது 4 5 கூடிய சனி பகவான் வக்கரமாக இருக்கிறார் 6ஆம் இடத்துல. ஏற்கனவே 4 கூடியவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகுன்னா, ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் தடைபடுகிறது. ப்ரமோஷன், நமக்கு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டியது சார். இப்போ வந்து ஆச்சு, அக்டோபர் மாதம் ஆச்சு, தீபாவளிக்கு அப்புறம் கேபிஐ அப்ரைசலில் ரிவ்யூ, கேபிஐ ரிவ்யூ, செல்ஃப் அப்ரைசல்லாம் போட சொன்னாங்க, போட்டிருக்கேன் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம். அது வந்து வக்கரமாகும் பொழுது உங்கள் பேர் மட்டும் விடுபட்டு போயிடுது. காலாகாலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்களே ஒரு ராசி என்னன்னா, இவர்கள் ப்ரமோஷன் லிஸ்ட்டில் மட்டும் இவர்கள் பேரை கழித்து விடுவார்கள். அது என்னவோ இது உங்களுக்கு அப்படி ஒரு ராசி. தலைமை பதவி என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் தேடி வருவது இல்லை. ஆமாம், எஸ்ன்னு போட்டால் கமெண்ட்ல போடுங்க. ஏன் தலைமை பதவி நீங்கள் என்ன சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் தான் அடுத்த டீம் லீடரும்பாங்க. கடைசி வரைக்கும் செக்ஷன் ஹெட்டாகவே வச்சுருப்பாங்க, டீம் லீடர் கொடுக்க மாட்டாங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் அவர் முறைச்சிக்கிட்டது யாரை? ஹெச்ஓடி சூரியனை. ஹெச்ஓடி மனசு வச்சாதான் பதவியெல்லாம். ஹெச்ஓடியே ப்ராப்ளம், ஹெச்ஓடி ப்ராப்ளம்னா ஒன்றும் பண்ண முடியாது. சூரிய நாராயணனாகப்பட்ட அந்த ஹெச்ஓடி அவரே ப்ராப்ளம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே நீச்சம். இது 12ஆம் இடத்திலே ராசிநாதன் நீச்சம், 1 8 கூடியவர். 1 8 கூடியவர் நீச்சமாகும் பொழுது, ராசிநாதன் நீச்சமாகும்போது மனசுல ஒரு இனம் புரியாத டிப்ரெஷன். ஏற்கனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியில சூரியன், செவ்வாய், புதன். இது என்னன்னா ஒரே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு எத்தனை பிரச்சனை, ஒரே நேரத்தில் இவ்வளோ பிரச்சனை வந்தால் ஒரு மனிதன் எப்படி தாங்க முடியும்? செவ்வாய் உடம்புல இருந்தாருன்னா அவர் ஒரு மாதிரி உங்களை ஆக்டிவேட் பண்ணுவார்.
புதன் இருந்தால் அவர் ஒரு மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவார், சூரியன் இருந்தால் அவர் ஒரு மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவார். இவங்க எல்லாருமா சேர்ந்து மனசை போட்டு பிசைஞ்சு நண்பர்களே, இன்ஸ்டா பார்க்குறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் இந்த feel. They are playing with your emotions. தயவு செஞ்சு நிறைய இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப இந்த நர்வஸ் வீக்னஸ்க்குள்ளே பாதிக்கப்படுவீர்கள். காரணம் என்னவென்றால், ஒரு செகண்டுக்கு ஒரு எமோஷன், திடீர்னு லவ் எமோஷன், திடீர்னு பிரிவு எமோஷன், திடீர்னு எமோஷன் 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 எமோஷன். ஏன்டா அப்படி ஆயிட்டீங்க நீங்களாம்? அந்த மாதிரி எமோஷன்லேயே ட்ராவல் ஆகிறது. அந்த மாதிரி தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியில் இத்தனை கிரகங்கள் வரும்போது எமோஷனலாகவே ஹேண்டில் பண்ணுவாங்க எல்லாத்தையும். ஒரு விஷயத்தை ரொம்ப ஈஸியாக முடிக்க வேண்டிய விஷயத்த நம்ம எமோஷன் வந்து வரும்பொழுது அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. பல பேர் என்ன பண்ணுறோம், பிஸ்னஸ்க்குள்ளே நம்ம வந்து ஃபேமிலி இன்வால்வ் பண்ணிடுறோம். ஃபேமிலி இன்வால்வ் பண்ணிவிட்டு அதை ஒரு எமோஷனல் ஆஸ்பெக்டாக எடுத்துக்கிறோம். பிஸ்னஸ் வேறு, காம்ப்ளிகேஷன் வேறு, ஃபேமிலி வேறு. ஃபேமிலின்னு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா பிஸ்னஸை டச் பண்ணிடக்கூடாது, பிஸ்னஸ்னு டச் பண்ணக்கூடாது, ஃபேமிலியே கிடையாது. ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. நிறைய வீட்டில் பிரச்சனைகள் வர்றதே அதனால தான். ஃபேமிலியையும் பிஸ்னஸையும் ஒரே நேரத்தில் நடத்த முடியாது. ஃபேமிலி இது அன்பால் கட்டுப்பட்டது, பிஸ்னஸ் என்பது பணத்தால் கட்டுப்பட்டது. இது ரெண்டுத்துடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வேறு. ஆனால் நாம் என்ன செய்கிறோம், அந்த ராசியில் எத்தனை பேர், சில பேர் இந்த பரம்பரை தொழில்கள் செய்கிறவங்க, அப்பா பையன் ஒரே வேலை செய்வாங்க. அப்போ அப்பா வந்து பையனுக்கு மட்டும் வாய்ப்புகள் மறுப்பார். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், வாரிசு, என்னோட தம்பி என் பையன் தான் அவன், அவனுக்கு ஒரு சீட்டு வாங்க கொடுக்க போகிறேன், அவன் என் பையன் தான் வந்து இது மாதிரி கவுன்சிலர் இதுக்கு போட்டி போட போகிறான், என் பையன் தான் வந்து அடுத்து ஊராட்சி மன்ற தலைவராக நிற்க போகிறான், தயவுசெய்து அவங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எல்லா புகழையும் எங்கள் அப்பாவே வச்சுக்கிறார், கடைசி வரைக்கும் என்னை வளரவே விட மாட்டேங்கிறார் போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். ஸோ இந்த அப்போது நீங்கள் அரசியல்னு வந்தால் அரசியலை பற்றி பேசுங்க. அரசியல்னு வந்ததுக்கப்புறம் அப்பா பையன் கிடையாது. பிஸ்னஸ்னு வந்தால் பிஸ்னஸை பற்றி பேசுங்க. பிஸ்னஸ்னு வந்ததுக்கப்புறம் உறவுகளுக்கெல்லாம் வேறு, உறவுகள்லாம் அப்புறம், பிஸ்னஸ் கதையெல்லாம் மூணுனதுக்கப்புறம். ஸோ அப்போது இந்த உறவுகள் அப்படி இதில் தான் நீங்கள் குழப்பம் அடைய போகிறீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியில் எத்தனை கிரகங்கள் வரும்போது எமோஷனாகவே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவீங்க. ராசிநாதன் நீச்சமாகும் பொழுது எல்லாம் உங்களை விட்டு சென்றதைப் போலவே ஒரு உணர்வு ஏற்படும். ஒன்று எட்டுக்குடைய சுக்கிரன் இல்லையா, எட்டுனா அசட்ஸ், சொத்து, தைரியம், இதெல்லாம் அவன் நீச்சமாகும் போது எல்லாம் உங்களை விட்டு போன மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஏன் அப்படி உங்களுக்கு தோணுதுன்னு உங்களுக்கே தெரியாது. இதெல்லாம் ஏற்படும். இதில் என்ன பிரச்சனைனா, முக்கியமான பிரச்சனையே ஒரு அசுரன் ஒன்று வரப்போகிறான். யாரு அந்த அசுரன்? தான் மிஸ்டர் குரு. குருவையும் பகைத்து கொண்டீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஜென்ம எதிரி, 3 6 கூடியவர். நீங்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சுக்கிர பகவான், அதே நேரத்தில் 3 6 கூடிய குரு பகவான் உங்களுடைய எதிரி. உலகத்திலே நண்பர்களே, இதை மஞ்சள் கலர் சட்டை போட்டுட்டு சொல்கிறேன், குரு பகவான் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் பகைச்சு கொண்டதுக்கப்புறம் குரு உங்களுக்கு ஜாதகத்தில் அனுகிரக மூர்த்தியாக இல்லாத போது வாழ்வின் மிகப்பெரிய உயரங்களை நீங்கள் அடைவது மிகவும் கஷ்டம். இந்த மாதிரி குரு நல்லா இருக்கிறப்ப தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல பீரியட் கிடைக்கும். குரு நல்லா இல்லாத நேரம் உங்களுக்கு ரொம்ப மோசமான நேரமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், குரு இப்பொழுது 10லே உச்சமடைகிறார். எங்க? 10ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமடைய போகிறார். 10ல் குரு வந்தாலே பதவி பறிபோகும் நண்பர்களே. 10ல் இப்போ உச்சம் பெற்ற குரு வீரபாண்டிய குருன்னு பேர். என்ன உச்சம் பெற்ற பத்தம் வந்த அன்னைக்கே சைன் பண்ணி வேலை எடுத்துக்கிடுவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அக்டோபர் 18 நவம்பர் 2வது வாரம் வரை துலாம் ராசிக்காரர்கள் வேலையில் இருந்தால் அது ஒரு சாதனை, அது ஒரு சாதனை. துலாம் ராசிக்காரர்களுக்கு கோயில் கட்டி நான் செலவு வச்சிடலாம், சூப்பர். இந்த நேரத்தில் நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் தான் ஒரு மிகப்பெரிய தைரியசாலி, பராக்கிரமசாலி, அதெல்லாம் வச்சுக்கலாம். அவ்வளவு மோசமான நேரம் அக்டோபர் 18 நவம்பர் 2வது வாரம் வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு 10லே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. அதே நேரத்தில் எட்டுக்குடைவன் நீச்சமானால், சுக்கிரன் நீச்சமானால் மனைவியால் பிரச்சனை வரும். மனைவி வீட்டு ஆட்கள், மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் பிரச்சனை வரும். அட ஏன் சார் மனைவியால் என்னைக்கு தான் சார் பிரச்சனை வரல, எல்லா நாளும் பிரச்சனை தான். இந்த பிரச்சனை கொஞ்சம் பெக்குலியர் பிரச்சனை. மனைவி உங்களை விட்டு பிரிதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மனைவியை ரொம்ப தூரமாக போயிடுறது, ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காமல் இருக்கிறது போன்ற மாதிரியான வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் வரும். பிரிவு போன்றவை. ஒன்றா 1 8 1 ராசிநாதன் மற்றும் கலத்திரகாரகனாகவும் சுக்கிரன் விளங்குவதால் இந்த மாதிரிலாம் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு குரு பகவான் வந்து 10ஆம் இடத்தில் இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பதால் ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். ஏன்னா எட்டுக்குடையவன் எட்டுனா வறுமை, வறுமைக்குரிய சுக்கிர பகவான் நீச்சமாவதும் 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதுமாக பணம் வரும். எப்படியாவது உங்கள் சாமர்த்தியம், துலாம் ராசிக்காரர்கள் வெகு சாமர்த்தியம் உடையவர்கள். எப்படியாவது நீங்கள் பெல்ட் அடித்து ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணி சம்பாதிச்சிருவீங்க. பண வரவு இருக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரே விஷயம் சொல்கிறேன், மைண்டு போட்டு குழப்பிக்காதீங்க. உடம்புல நிறைய டென்ஷன்ஸ் வரும். அதே நேரத்தில் 10 கூடையவன் வந்து 10ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது ரொம்ப டேஞ்சர் சைன்னு சொன்னேன். வேலை போகிற நேரம்னு சொன்னேன். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அப்பா பையனுக்குள்ளே சண்டை வரும்னு சொன்னேன். அதே அடுத்த பாயிண்ட்டாக உங்களுக்கு என்ன சொன்னேன், புகழ் ப்ரமோஷன் லிஸ்ட்டில் பேர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். அடுத்ததாக ஒரு பாயிண்ட் சொன்னேன், உங்களுக்கு பண வரவு வருவதற்கான நேரம் என்று சொன்னேன். செய்ய வேண்டியது என்ன? குருவே சரணம், குருட்ட பாதார விந்தங்களே சரணம், குரு கிட்ட சரண்டர் ஆகணும். எப்பொழுது நீங்கள் குருவிடம் சரண்டர் ஆகிறீர்களோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற திரு சிவன் கோயிலுக்கு சென்று குரு பகவானை கண்டு குருவோட ஆசீர்வாதம் வாங்குங்க. குரு அருள் பெற்றால் இதெல்லாம் சரியாகும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.